எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நம்ம என்ன தான் வந்து ஓடி ஓடி உழைச்சாலும் சரி, நம்மளோட எண்ணம் எப்படியோ அப்படி தான் எல்லாமே நடக்கும். எல்லாருக்கும் நான் சென்னையில் தான் இருக்கேன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லைங்க, நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் இருக்கேன். இங்கே வந்து திருவாலங்காடு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு சைட் பார்க்கலான்னு தான் நான் போயிட்டு இருக்கேங்க. இங்கே வந்து சதுரடி வெறும் முந்நூற்றம்பதுக்கு மட்டுமே கொடுத்துட்டு இருக்கதா சொன்னாங்க. லோன் வசதி கூட அவங்களே பண்ணி கொடுக்குறதாவும் சொன்னாங்க. இங்கெல்லாம் வந்து ஐநூறு அறுநூறுக்கு போயிட்டு இருக்கிற இடத்துல வெறும் முந்நூற்றம்பது கொடுக்கும்போது யாரு தான் விடுவா? நமக்குன்னு ஒரு ஃப்ளாட் பார்க்க வந்திருக்கேங்க. இங்கே வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் வந்து வழிபட்டு பாடல் பாடி உலக புகழ் பெற்ற திருவாலங்காடு சிவன் கோயில் இங்கே பக்கத்துலேயே இருக்குதுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க இது பக்கமாக இருக்குது அது பக்கமாக இருக்குது. உண்மையாகவே சொல்ல போனால் இங்கே வந்து பரந்தூர் விமான நிலையம் பார்த்தீங்கன்னா இங்கே பதினஞ்சு கிலோமீட்டர்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில் நிலையம் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி கூட பக்கத்தில் தான் இருக்குது. அது மட்டும் கிடையாது, சுகர் ஃபேக்ட்ரி கூட இங்கே பக்கத்தில் தாங்க இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு பக்கத்தில் இருக்கிற பூமாலை நகர், அங்கே பார்த்தீங்கன்னா சதுரடி முந்நூற்றம்பது கொடுத்துட்ருக்காங்க. மனையன் நூற்றி அஞ்சுல இருந்துங்க மூணாயிரம் வரை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மனை பிரிவுகள் வந்து இப்போ தாங்க எல்லாமே போட்டணும். பக்கத்தில் வீடெல்லாம் அங்கங்கே ஆயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கே தெரியும் இது எவ்வளோ மெயினில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நமக்குன்னு ஒரு ஃப்ளாட் நான் போட வந்துட்டேன். ஸோ உங்களுக்கான ஃப்ளாட் நீங்கள் எப்போ போட போகிறீங்க? நம்மளுடைய வேலம்மா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் கூட இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு நம்ம வாங்கிக்கலாம்னு நினச்சா கூட இந்த ஒரு மனை பிரிவில் இந்த அளவுக்கு நீங்கள் வா எங்கேயுமே வாங்க முடியாது. நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், சீக்கிரம் கான்டாக்ட் பண்ணி ஃப்ளாட்டை புக் பண்ணுங்கள்.